வணக்கம். குழந்தையில்லா தம்பதிகளுக்காக மூலிகை வயாகரா மாத்திரை, மூலிகை வயாகரா ஆயில், மூலிகை வயாகரா லேகியம் இது மூன்றும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். மொத்தம் 48 நாட்களுக்கு விலை 3800 ரூபாய். குழந்தையில்லா பிரச்சனைகளுக்கு எவ்வளவோ வைத்தியங்கள், எவ்வளவோ மருந்துகள் சாப்பிட்டு இருக்கலாம். மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் பணம் மற்றும் காலங்களை செலவழித்து இனி நம்மளுக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய குழந்தையில்லா தம்பதிகள் தாராளமாக இந்த மூலிகை வயாகரா மாத்திரை, மூலிகை வயாகரா லேகியம், மூலிகை வயாகரா ஆயில் உபயோகித்து மிக விரைவில் எளிமையாக, அதாவது அதிக செலவு செஞ்சு தான் ஒரு வியாதியை அல்லது குறைபாட்டை நிவர்த்தி பண்ணணுன்னாலாம் கிடையாது. நம்ம சித்தர்கள் நம்ம பூமியில் நம்மை படைக்கும்போதே அதற்கு உண்டான வியாதிகளையும் படைத்துள்ளார். அது கர்மா சப்ஜெக்டு. அந்த வியாதியை தீர்க்கக்கூடிய மூலிகைகளையும் இந்த பூமியில் படைத்திருக்கிறார். இது சித்தர்கள் பாடல்களில் சூட்சமமாக மறைமுகமாக சொல்லப்பட்ட செயல்களிலும் பாடல்களிலும் சொல்லப்பட்ட ஃபார்முலாவில் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். குரு உபதேசம் மூலமாக இந்த மருத்துவம் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக எவ்வளவோ செலவுகள் செய்து குழந்தையில்லா பிரச்சனைகளுக்கு நாங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு எளிமையான முறையில் மிக விரைவில் இயற்கையாக கரு உருவாக்கக்கூடிய அந்த மூலிகை வயாகரா மாத்திரை, மூலிகை வயாகரா லேகியம், மூலிகை வயாகரா ஆயில் கொடுத்துட்ருக்குறோம். ஆண்கள் பெண்கள் இருபாலாருக்கும் இது பண்ணிகிட்ருக்குறோம். ஆண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஸ்க்ரீனில் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் கொடுத்துட்ருக்குறோம். முக்கியமாக thyroid, weight loss, weight gain, அப்புறம் பிளட்டு கம்மியாக இருக்கிறது, இர்ரெகுலர் பீரியடு, கருமுட்டை வளர்ச்சி குறைவாக இருத்தல், இது வந்து பெண்களுக்கு. ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா விந்து நீர்த்து போதல், விந்து கெட்டியை படாமல் அளவு உற்பத்தி வந்து குறைவாக இருத்தல், உடல் பலகீனம், சோர்வு, பயம், படபடப்பு, வெயிட் லாஸ், அப்புறம் முக்கியமாக அதிக உடல் சூடு. ஸோ திருமணம் புதியதாக நடைபெற்று இல்லறத்தில் அந்த விஷயத்தில் முழு ஈடுபாடு இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும், புதியதாக திருமணம் நடைபெற்று குழந்தை இல்லா தம்பதிகளுக்கும், லேட் மேரேஜ் ஆனவங்க, அதே போல் சிறு வயதில் தவறான பழக்கத்தால் ஆண்மையை இழந்து திருமணம் செய்ய பயப்படுபவர்கள் அனைவருக்கும் உங்களுடைய இழந்த ஆண்மையை மீண்டும் பெற வைக்கக்கூடிய இந்த மூலிகை வயாகரா மாத்திரை, மூலிகை வயாகரா ஆயில், மூலிகை வயாகரா லேகியம் மொத்தம் 1.5 மாதத்துக்கு இருக்கும். 48 நாளைக்கு. விலை 3800 ரூபாய். நன்றி, வணக்கம்.
வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9994394045 வைத்தியர் வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் கொடுக்கலாம். அனுப்பிட்டு உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். தொலைவில் உள்ள நண்பர்கள் பார்சலில் மருந்துகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆக இது வந்து குறைபாடு, வியாதி கிடையாது. வியாதின்றது அது நெடு நாட்கள் ஆகும். குறைபாடு அப்படின்றது சரியாக சாப்பிடாம, தூங்காமல், சில சில கெட்ட பழக்கத்தினாலோ அல்லது தன்னைத்தானே சரியாக பராமரிக்காமல் இருக்கிறது, நல்ல உணவு இல்லாமல் கடுமையான ஒரு கஷ்டத்தில், அல்லது கை பழக்கத்தினால், இல்லை வேறு மாதிரி மது, புகையிலை இந்த மாதிரி பழக்கத்தினால நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவால் பாதித்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் அப்படி போய் லாக் ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டு மனம் வருந்தி திருந்தி வாழும் நண்பர்களுக்கு இழந்த ஆண்மையை மீண்டும் பெற்று தரக்கூடிய இந்த மூலிகை வயாகரா லேகியம், மூலிகை வயாகரா மாத்திரை, மூலிகை வயாகரா ஆயிலை நேரில் நமது சித்த வைத்திய சேவை மையத்திற்கு வந்து வாங்கி கொள்ளலாம் அல்லது கொரியரில் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.